Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலுவலக உதவியாளர் போஸ்ட்டுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு 15,700 ரூபாய் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி. இது கூட அலவன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரியா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நிரந்தரமான ஒரு அரசு வேலை தான். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. 8th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு. ஒரே ஒரு வேக்கண்ட்டு தான். ஜென்ரல் டர்ன் நான் ப்ரியாரிட்டி கேட்டகரி அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவனாலும் விண்ணப்பிக்கலாம். அதற்கான ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து ஜென்ரல் டர்ன் கேட்டகரியில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா 32 வயசுக்குள்ளே இருக்கணும். பிசி, எம்பிசி, டிஎன்சியாக இருந்தால் 34, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டியாக இருந்தால் 37 வரலாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சிக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலுமே உங்களுக்கு ஏஜ் லிமிட்டே வந்து கிடையாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ வயசு இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க ஏஜ் லிமிட் எல்லாமே. சரியா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சிம்பிளாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் ஒரு மாதிரி படிவம் கொடுக்குறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பட் இந்த வெப்சைட்டில் போயிட்டு செக் பண்ணால் எதுவும் கிடையாது. பட் 2 டேஸ் கழிச்சு வேணால் செக் பண்ணி பாருங்கள், ஏதாச்சும் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்களா அப்படின்ட்டு. நானுமே வந்து செக் பண்ணுறேன். ஓகேவா? இதற்கு வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணால் நானுமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அப்டேட் பண்ணுறேன். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி பார்த்தீங்கன்னா முதல்வர் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம், வால்பாறை, இந்த அட்ரஸ் கிளியரான அட்ரஸ். ஓகேவா? வால்பாறை கோவை மாவட்டத்துலேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு மாவட்டமாகவே வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே வந்து வராங்க. இப்போதைக்கு கோவைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பிப்ரவரி 1 வரலாம் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அந்த ஐடிஐயிலேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு அலுவலக உதவியாளர் போஸ்ட்டு, தேவைப்படுறவங்க அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் சர்டிஃபிகேட்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணுறப்ப செல்ஃப் அட்டஸ்டட், அதில் கையெழுத்து வந்து போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன், எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எலெக்ஷன் வரதுக்கு கொஞ்ச நாள் தான் வந்து இருக்குது. அதுக்குள்ளே கண்டிப்பாக இதை ப்ராசஸ் பண்ணுறதுக்குமே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து சீக்கிரமாகவே வந்து கவர்மெண்ட் ஜாப் போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.